Exam vision academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். Group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேட்கக்கூடிய கேள்விகள் தொடர்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பகுதியில் தேர்தல் சீர்திருத்த குழுக்கள் டாபிக் இன்னைக்கு பார்க்கலாம். தேர்தல் சீர்திருத்த குழுக்கள் தொடர்பாக முதலில் அமைக்கப்பட்ட கமிட்டி டார்குண்டே குழு கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அமைக்கப்பட்டது. இரண்டாவதாக தினேஷ் கோஸ்வாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. வோரா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, இந்திய சட்ட ஆணைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, எம் என் வெங்கடாசலையா ஆணைய அறிக்கை ரெண்டாயிரத்தி ரெண்டு, இந்திய தேர்தல் ஆணையம் அறிக்கை ரெண்டாயிரத்தி நாலு, வீரப்ப மொய்லி ஆணைய அறிக்கை ரெண்டாயிரத்தி ஏழு, டங்கா ஆணைய அறிக்கை ரெண்டாயிரத்தி பத்து. தேர்தல் சீர்திருத்த குழுக்கள் தொடர்பாக ஒவ்வொரு எக்ஸாம்லையும் தொடர்ந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பொறுத்துக டைப்லையும் கேட்குறாங்க, தவ தவறானதை தேர்ந்தெடு அல்லது சரியானதை தேர்ந்தெடு டைப்பில் கேட்குறாங்க, குரோனாலஜிக்கல் ஆர்டர் காலவரிசைப்படுத்து அப்படிங்கிற தலைப்புலையும் கேட்குறாங்க. ஸோ தொடர்ந்து தேர்வர்கள் இது மாதிரி வீடியோக்கள் பார்க்க Exam Vision சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். Thank you.